அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுதுரன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டது. இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அருள் சிம்ம ராசிக்கு குருப்பெயர்ச்சி பலன்கள் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு இன்று இப்போது சிம்மராசி குருப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறீங்க. சிம்மராசினாலே மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். ராஜதந்திரமும் சிறந்த வாக்குவன்மையும் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி சூரியனுக்கு நட்பு கிரகமும் உங்கள் ராசிக்கு 5இல் 8ஆம் அதிபதியுமான குரு பகவான் இது நாள் வரை உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சஞ்சரித்தார். இனி குரு பகவான் திருக்கணிதப்படி வரும் 14/5/2025 முதல் 2/6/2026 வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கக்கூடிய 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் பொருளாதார நிலை மிகச்சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாவது மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை முதலீடு செய்யக்கூடிய பலம் உங்களுக்கு ஏற்படும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும் இருப்பதால் மற்றவர்களுக்கு நீங்கள் தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனை சற்று குறையும். சிலருக்கு புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11 சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக 3, 5, 7 ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்ய இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகளுக்கு உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக மிகச் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துகளில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். திருமண வயது அடைந்த ஆண் பெண்களுக்கு நல்ல இடத்தில் வரன் அமைந்து மங்கள நிகழ்ச்சிகள் கைகூடி மன நிகழ்ச்சி நடைபெறும். திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்கள் பொருட்களுக்கு சிறப்பான விலை கிடைக்கும் என்பதால் அதிகப்படியான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை வரும் நாட்களில் பெற முடியும். திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழில் இணைவதாக எடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த பணிச்சுமை குறைந்து மறைமுக எதிர்ப்புகள் குறையக்கூடிய அமைப்பு, சட்ட சிக்கல்கள் விலகி நிம்மதியில் தொழில் செய்யக்கூடிய சூழல் வரும் நாட்களில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிகள் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. மற்றவர்களால் மறக்க முடியாத பணிகளை கூட நீங்கள் தலையிட்டு குறித்த நேரத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் நாட்களில் உண்டாகும். ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போகிறோன்னா, மக்களுக்கு இப்போல்லாம் டைம் கேட்கறதுக்கு நேரம் கிடையாது. அவங்க கேட்குற ரெண்டு வார்த்தை, பொருளாதாரம் நல்லா இருக்கா, சிறப்பாக இருக்குது, ரைட்டு. கல்யாணம் ஆகுமா, நல்லா இருக்குது. தொழில் இருக்கா, நல்லா இருக்குது. வெளிநாடு வேலைவாய்ப்பாக நல்லா இருக்குது. சிம்மராசிக்கு சனி பகவான் கொஞ்சம் இதாக்குறாரு, ராகு கேது பகவானும் தடுக்கிறாரு. ஆனால் குரு பகவானும் உங்களுக்கு அருமையாக இருக்கார். இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். உங்களுக்கு குரு பகவான் வந்து குரு பெருந்திலிருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு குழப்பிக்காமல் உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக சிறப்பாக இருக்குன்னு நம்பிக்கையோடு எல்லாம் செயல்படுங்க. மேலும் சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். ஏன்னா நடுவில் கேப்பில் சொன்னால் அப்புறம் கடைசியில் சொன்னால் இது ஏன்டா உனக்கு வேலையே இல்லை போச்சும்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி வர வர காலம் இப்படி இருக்குது. இன்னும் அதிகப்படியான வாய்ப்புகள் என்னென்னு சொல்லிடுறேன். புதிதாக வேலை தேடுவதற்கு நல்ல இடத்தில் நல்ல சம்பளத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எனக்கே ஒரு சந்தேகம் வந்துட்டு, என்னடா இது ரிஷப இது சிம்ம ராசிக்கு நம்ம இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு சந்தேகமாக வந்துட்டு. பரவாயில்ல, சிம்ம ராசிக்காரவங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி குரு பெயர்லேருந்து உங்களுக்கு யோகம் ஒரு சிறப்பாக இருக்குது. கடந்த காலங்களில் உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் விலகக்கூடிய அமைப்பும் அதிகாரியிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்போது முழுமையாக விலகி மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் வரும் நாட்களில் உண்டு. அதுலேயே இந்த பல பேர் பல விதமாக போடுறாங்க. நாளைக்கு வந்து ஒரு மகாலட்சுமி தட்டுவா, இன்றைக்கி நைட்டு வந்து தட்டுவா, காலைல ஒரு தட்டுவா, என்னன்னு எனக்கு தெரியல, உனக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு பார்த்தா விளம்பரத்துக்காக போடுறாங்களா, வியூஸுக்காக போடுறாங்கன்னு தெரியல. உள்ளது உள்ளபடி சொல்லுங்களா, பாவம் எல்லாருமே நல்லவங்க தானே, ஏன் நீங்கள் பயமுத்துறீங்க? எல்லாம் வந்து நாளா நாளைக்கு ஒருத்தரும் தட்டுவார், உங்கள் வீட்டில் உள்ளவங்க சொல்லிட்டு போவார். என்னடா அது என்னன்னு நடத்துறீங்கன்னு தெரியல. பல பேர் பல விதமாக சொல்கிறப்பெல்லாம் வைத்தெரியுது. நல்ல விதமாக இருக்கிறத நல்ல உண்மையை சொல்லுங்களேன், ஏன் தப்பு?
அதில் அந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் டபக்குன்னு பார்த்தா பெருசாக இருக்கும், உள்ளார பார்த்தா ஜீரோ, ஒன்றுமே கிடையாது. கேட்டால் மக்களை வந்து அந்த விஷயத்தில் மயக்கிறாங்க. இன்னொன்று, இப்போதைக்கு போர் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து நமது இந்திய தேச, நேற்று கூட அந்த காணொளி போட்டிருந்தேன். இந்திய தேசத்தை சேர்ந்த நமது இராணுவ வீரர்கள், அலுவலர்கள், அதிகாரிகள், மந்திரிகள், பெரிய பெரிய அரசு பொறுப்பாளர்கள் எல்லாருமே ராவு முகலும் ரொம்ப ரொம்ப கண்ணு முழிச்சு நமக்காக மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக அவங்க வந்து ஒரு போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளால் உதவி பண்ணோம்னாலும் ஒரு செகண்ட் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். ஒரு செகண்ட் போதும், அதிகமான. ஓம் அவர்களுக்கு இறைவனாகிய நீ பக்கபலமாக இருந்து அடைக்கலம் கொடுப்பாக. எல்லாம் வல்ல இறைவன் அடைக்க வேண்டும். வெற்றி வெற்றி வெற்றி. நன்றி. ஓகே, சிறப்பு. அவ்வளோதான். இது ஒரு நிமிஷம்னா பல பேர் இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு செகண்ட் இருந்தால் போதும். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது. இதை வந்து நீங்கள் காணொளி பார்க்குறவங்களும் நடுவில் இந்த ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு, தியானம் பண்ணால் அவங்களுக்காக ஒரு நிமிஷம் இறைவனை நினைத்து கொண்டு ஒரு தியானம் பண்ணிவிட்டு அவங்க வந்து அவங்க எல்லையில் வந்து இதே மாதிரி பண்ணது வந்து நாம் இங்கே நிம்மதியாக இருக்கோங்கிற கருத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்லி பதிவு பண்ணுறேன். நேற்று அந்த காணொலியை போட்டிருந்தேன் நேரடியில். அப்புறம் உங்களுடைய பொருளாதார நிலை, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாம் வரும் நாட்களில் சிறப்பாக இருக்கும் என்றாலும் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரியம் செய்வதால் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. பார்த்தீங்களா, உங்கள் பக்கம் வந்து குரு பகவான் வந்து ஒரு பக்கம் நல்லா பண்ணாலும் சனி பகவானோட எஃபெக்ட் என்னென்னா ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஆரோக்கியம் என்னென்னா நீங்கள் உடனே கண்டதை வெளியில் வாங்கி சாப்பிடாம உங்கள் காசை ஒழுங்கான உங்கள் நேரடியாக பொருளை வாங்கி அசைவமாக இருந்தாலும் சரி சைவமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மனதிற்கு இஷ்டப்பட்டதை குறைந்த அளவு பயன்படுத்தவும். வெளியில் ஹோட்டலிலோ அல்லது எங்கேயாவது நல்லா டிசைன் டிசைனாக கொடுப்பாங்க, உள்ளார கரப்பான்பூச்சி அதெல்லாம் போட்டு கொடுக்குறானுங்க, பல்லி இதெல்லாம் போட்டு, இதெல்லாம் வந்து இல்லாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அனாவசியமாக ஹோட்டலில் காசு கொடுத்து எதுக்கு நீங்கள் வேஸ்ட்டாக பண்ணுறீங்க? அதனால் எனக்கு தெரிஞ்ச எல்லாம் வீட்டில் சாப்பிடுங்க. வயிற்றுக்கோளாறு, உடல் ஆரோக்கியம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அதனால் நீங்கள் எண்ணெயை கோச்சிக்காதீங்க. என்னடா இது ஹோட்டலில் அப்புறம் வியாபாரம்னா விருப்பப்பட்டவங்க சாப்பிட்றாங்க. உங்களுக்கு சனி பகவான் வந்து அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க தான் உங்களுக்கு சொல்லுவேன். மனைவி பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தற்போதைக்கு உத்தமம். ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் செலவால் எதிர்பாராத வகையில் கடன்கள் ஏற்படலாம் என்பதால் ஒரு சில முக்கிய விஷயங்களை முடிவெடுக்கின்ற பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து மிக மிக நல்லது. இத்தருணத்தில் ஜென்ம ராசியில் கேது 7இல் ராகு சஞ்சரிப்பதால், ஜென்ம ராசியில் கேது 7இல் ராகு சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிடையே ஒற்றுமை இல்லாத விஷயத்துக்கு கூட தேவையில்லாத கருத்துக்கள் வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் ஒருவருக்கொரு கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வது நல்லது என்று நல்லது. குறிப்பாக கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வதன் மூலம் ஒரு சில ஆதாயத்தை அடைய முடியும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று இறை வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் தேவையற்ற நெருக்கடிகளை தவிர்த்து ஒரு வளமான நிலையை அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். வரும் நாட்களில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் மற்ற அனைத்து விஷயங்களும் ஏற்றம் மிகுந்த பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அஷ்டம தேக ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் சனி செஞ்சிருப்பார். அடிக்கடி ஏதாவது சிறு சிறு ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். என்றாலும் ஜென்ம ராசிக்கு 11இல் குரு சஞ்சாரம் செய்வதால் உடனே சரியாகிவிடும். அதிக அலைச்சல், தேவையற்ற பயணங்களால் உடல் அசதி ஏற்படும். ஜென்ம ராசியில் கேது 7இல் ராகு செஞ்சிருப்பார். மனைவி மற்றும் பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. தேவையற்ற மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக அடுத்தது பெண்களுக்காக ஒரு சின்ன குறிப்பு சொல்லிடுறேன். உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை, சோர்வு போன்றவை தோன்றும். பண வரவுகள் தாராளமாக இருப்பதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரங்கள் கிட்டும். சிலருக்கு அழகான புத்திர பாக்கியம் அமையும். குழந்தை எல்லாருக்கும் குழந்தை அமையும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீர்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அவசியம் பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஜாக்கிரதையாக பேசுங்க. படிப்பு விஷயத்தில் உங்களுக்கு குரு பகவான் அருள் சிறப்பாக இருக்குது. விரும்பிய பாடல்கள் கிடைக்கும். ஞாபகம் பரீட்சை எழுதுற நேரத்தில் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு கோட்டை விடாமல் எழுதுங்க. என்ன ரிசல்ட்டெல்லாம் வந்திருக்கும், எப்படி எழுதுவீங்கன்னு தெரியல. எல்லாம் வல்ல இறைவன் அனைவரும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு பரிகாரமாக, அதாவது அது 18/10 வந்து ரிட்டன் பேக் வராரு, மறுபடியும் விரயஸ்தானமாக வராரு. அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. 10வது மாதம் வரலும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் எப்படிங்கிறத நம்ம விரயஸ்தானத்தில் வரும்போது நம்ம அந்த மாதம் ராசி பலனை பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். பரிகாரம்: சிம்ம ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடப்பதால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுவது நல்லது. நல்லெண்ணெய் தீபமேற்று இறைவனை வழிபடுங்கள். ஊனமுற்றவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்கள். சனி பிரதியாக அனுமனையும் விநாயகரையும் வழிபடுவது நல்லது.
சனிக்கிழமை சனிக்கிழமை விடாதீங்க. ஜென்ம ராசியில் கேது, ஏழில் ராகு சஞ்சரிப்பார். ராகு கேதுக்கு பரிகாரமாக, கேதுவுக்கு பரிகாரம் வியாழக்கிழமை விரதம் மேற்கொள்வது நல்லது. சதுர்த்தி விரதங்கள் இருப்பது நல்லது. விநாயகரை வழிபடுவது உத்தமம். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைவரும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும். சில பேர் ஷார்ட்ஸை பார்த்து ஓடிட்டே இருப்பாங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியாது. வீடியோவில் மட்டும்தான் வெளியாகுது. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வேறு ராசியாக இருந்தாலும், சிம்ம ராசிக்காரராக இருந்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சொல்ல வேண்டியது கடமை என்னோடது, செய்ய வேண்டிய கடமை. விருப்பம் இருந்தால் செயல்படுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஷா குரு சாட்சா பரம தஸ்மை குருவே நமக. ஓம்.